ஓம் ஐம் க்ளம் மகோகோராயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் மகாமாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வார்த்தால்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் ஜெகதீஸ்வர்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் அந்தே அந்தின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் ருந்தே ருந்தின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் ஜம்பே ஜம்பின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் மோகே மோகின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் சம்பே சம்பின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் தேவஸ்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் அஷ்டபுஜாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் சதுஹஸ்தாயை நமஹ. ஓம் மந்திராத்மிகாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் யந்திரரூபாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் தந்திரரூபாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் பீடாத்மிகாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் தேவ்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் சௌமாக்யாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் லகுவாராயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் சொப்பனவாராகியை நமஹ. ஓம் ஐம் க்ளம் பகவத்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் ஈஸ்வர்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் சர்வாத்யாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் சர்வமய்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் மகிசுதாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வாராகியை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வாமின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வாமாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் பகலாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வாசவையை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வசவே நமஹ. ஓம் ஐம் க்ளம் பாலாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வரதாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வந்திதாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வசுதாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வத்யாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வஜிதாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் பாலாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் பலாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வீரஜயாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் கர்வாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வனப்பிரியாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் காம்பியாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் கமலாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் காஞ்சன்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் ரமாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் தும்பராயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் கபாலின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் வாமாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் குருகுல்லாயை நமஹ. ஓம் ஐம் க்ளம் கலாவத்யை நமஹ. ஓம் ஐம் க்ளம் யாம்பியாயை நமஹ. என் சத்ருவை குத்தி இரணக்குடரை புடுங்கி குலாவி நின்றே இத்திசையெங்கும் நடுங்க கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகி என் நெஞ்சகத்தே, வாராகி என் குலதெய்வத்தாயே. நெஞ்சம் தன்னில் நிறைந்த இருக்கின்றவள் நிற்குணத்தி நஞ்சனி கண்டத்தி நாராயணி தன்னை நம்புவதற்கு வஞ்சனை பண்ணி மதியாதவரை வாழ்நாளை உண்ண கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குலதெய்வத்தாயே. மது மாமிசம் தனை தின்பாள் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார். அந்த அற்பர்கள் தம் கதிர்வாள் அடைத்திட உள்ளம் கலங்கி கடிதடித்து விதுவாளில் வெட்டி எறிவாள் வாராகி என் மெய்தெய்வமே, வாராகி என் குலதெய்வ தாயே. ஐயும் கிளியும் என தொண்டர் போற்ற அரிய பச்சை மெய்யும் கருணை விழுந்தோடுகின்ற விழியும் மலர்கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண்ணெதிரே வையமும் துதிக்க வருவாள் வாராகி மலர்கொடியே, வாராகி என் குலதெய்வத்தாயே. தாளும் மனமும் தலையும் குலைய தரியலர்கள் மாலும் படிக்க வரம் தருவாள் உன்னை வாழ்த்தும் அன்பர் கோளும் பகையும் குறியார்க்கு வெற்றி குறித்த சங்கும் வாளும் கடகமும் சூளமும் ஏந்தி வரும் துணையே வாராகி என் குலதெய்வத்தாயே. வருந்துணை என்று வாராகி என்ற நன்னையை வாழ்த்தி நிதம் பொருந்தும் உடல் வேறுபட்டே வாராகி என் குலதெய்வத்தாயே. வேறறுக்கும் நெஞ்சம் வினையும் வெவ்வேறும் வெகுண்டடலம் கூறாக்கும் நெஞ்சகத்தில் செந்நிறமான குருதி பொங்க சேராக்கும் குங்கும கொங்கையில் பூசம் திலகமிடும் மாறாக்கும் தேமி நேமி படையால் தலை வணங்காதவர்க்கே வாராகி என் குலதெய்வத்தாயே. பாடகி சிந்தை தெளிந்து உன் வாழ்த்தி பணிந்து தினம் துதித்த அந்தி பகல் உன்னை அர்ச்சித்த பேரை அசிங்கமாய் நிந்தனை பண்ணி மதியாத உலர்த்தினம் அருந்தி புந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகி பொற்கொடியே நற்பொற்கொடியே வாராகி என் குலதெய்வத்தாயே. பொறுப்பருக்கு மாறு செய் ஆழியும் தோடும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கு நேர் சொல்லும் கொங்கையும் மேனியும் வாழ்த்தும் எனது இருப்பு கடம் மனதில் குடிகொண்டு எதிர்த்தவரை நெருப்பு குவாலை என கொள்வாய் வாராகி என் நற்துணையே, வாராகி என் குலதெய்வத்தாயே. தேரிட்ட நின்மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவருக்கு வினைவருமோ நின் அடியவர்பால் மாறிட்டவர் தமைவாள் ஆயுதம் கொண்டு வாட்டி இரு கூறிட்டு எரிய வருவாய் வாராகி குலதெய்வமே, வாராகி என் குலதெய்வத்தாயே. சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல் தவமாகும் அன்பர்க்கு இடர்சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நலமாக வந்து என்னை காக்கும் திரிபுர நாயகியே வாராகி என் குலதெய்வத்தாயே, வாராகி என் குலதெய்வத்தாயே, வாராகி என் குலதெய்வத்தாயே. சந்திரபாவான் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதி ஏகம் வேத யோவாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி அக்னிர்வா வ ஆயதனம் ஆயதனவான் பவதி வாயுர்வா வ ஆயதனம் ஆயதனவான் பவதி ஏகம் வேத யோவாம் சந்திரபத ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி. மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக சம்பே சம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதிஷ்டானம் சர்வேஷாம் சர்வவாசித்த சண்முககதி லிங்கா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வட்யம் ஐம் க்ளௌம் டக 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 ஸ்வாய பட் ஸ்வாஹா. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே, பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், உலகம் முழுதும் என அகமுற காணவும், உலகம் முழுதும் என அகமுற காணவும், ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஸ்ரீ தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், நிழலென தொடர்ந்த முன்னோர் கொடுமையை நீக்க செய்தாய், நிழலென தொடர் என் முன் கொடுமையை நீக்க செய்தாய், நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.
நான் அழைத்தான் வார்த்தாடி நவரத்ன கோட்டையில் குடி கொண்டதாலோ நவவித பக்தியால் இங்கு வந்தாய். கரும்பு சார்கடலில் துகில் கொண்டதாலோ கரும்பா என்னுள் இனிக்கின்றாய். சத்ருவாக்கு சம்ஹிணி என்றால் வாராகி, சத்ருவாக்கு சம்ஹிணி என்றால் வாராகி. சத்ருவலாம் மித்திரமானாள் வாக்தேவி உன்னால், சத்ருவலாம் மித்திரமானாள் வாக்தேவி வாராதிருப்பாளோ வாராகி.
நான் அழைத்தால் வார்த்தாளி. பஞ்சமி நல்பகலில் ஒன்று கூடி நல்ல மாதுளம் முத்துக்களால் உன் புகழ் பாடி. பஞ்சமி நல்பகலில் ஒன்று கூடி நல்ல மாதுளம் முத்துக்களால் நின் புகழ் பாடி. உன் பாதம் சரண் புகுந்தேன் வாராகி.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஐம் க்ளௌம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி. அங்கே அங்கினி நமக, கங்கே கங்கினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகினி மோகினி நமக, கம்பே கம்பினி நமக. சர்வ துஷ்ட பிரவித்ராணம் சர்வேஷாம் சர்வ வாக்சித்த சர்வ ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் டகடகடகடோத்ராய பட். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத். ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ ஆதி காமாட்சி தாயே ஈஸ்வரி லோகமாதா பரமேஸ்வரி ஜெகன்மாதா ராஜராஜேஸ்வரி ராஜதாயினி ராஜப்பிரதாயினி அன்னையே தாயே ஈஸ்வரி அம்பிகை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி காமாட்சி தரிசனம் சொர்ண வாராகி தரிசனம் காண கோடி புண்ணியம். நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி. அங்கே அங்கினி மகவந்தே அங்கினி கம்பே கம்பினி மோகினி மோகினி மகனி சர்வே சர்வ
எல்லாம்
ஐம்
பொங்கலால்.